ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. சாயம் தேவனுக்கு குரு வைத்த சோதனை. ஸ்ரீ குரு சரித்ராவை கேட்டுருந்த போது நாம்தாரகன் சித்தமுனிவரை வணங்கி, சுவாமி, என்னுடைய மூதாதையரான சாயம் தேவன்கிறவர் ஸ்ரீ குருவை சந்தித்து அவருடைய சீடனான கதையை பற்றி எனக்கு கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்குது, தயவு செஞ்சு அதை பற்றி அந்த வரலாறை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. பணிவோடு கேட்டவுடனே சித்தமுனிவரும் சந்தோஷமாக சொல்ல ஆரம்பிச்சார். முன்பு ஸ்ரீ குரு தீர்த்த யாத்திரை போகும்போது கோதாவரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய வாசர கஷேத்திரத்தில் ஸ்ரீ குருவை சந்தித்து பக்தியோட பூஜை செஞ்சார் சாயம் தேவன். அதுக்கப்புறமா ஸ்ரீ குரு இங்கே காணுகாபுரத்துக்கு வந்து நிகழ்த்தின அற்புதங்கள் எல்லாத்தையும் நாலாபுறமும் பரவி இருக்கும்போது இதை கேட்ட ஸ்ரீ குருவை சந்திக்கிறதுக்கு ஆவலோட சாயம் தேவன் காணுகாபுரத்துக்கும் வந்தார். தூரத்துல இருந்து மடத்தை பார்த்த உடனே, கோபுரத்தை பார்த்த உடனே பூமியில விழுந்து வணங்கினார். பக்தியோட நமஸ்காரம் பண்ணிட்டு ஸ்தோத்திரங்கள் சொல்லிண்டே ஸ்ரீ மடத்தை வந்தடைஞ்சார் சாயம் தேவன். ஸ்ரீ குருவை பார்த்த உடனே நிலத்துல விழுந்து வணங்கினார். தன்னுடைய முடியினால ஸ்ரீ குருவை குருவுடைய பாத தூசியை தொடச்சு வணங்கி போற்றினார். மும்மூர்த்திகளின் வடிவான பரமனே, உங்களுடைய தரிசனத்தினால என் பாவங்கள் எல்லாமே போயிடுது. நானும் என்னுடைய மூதாதையர்களும் தன்யர்களானோம். தாங்கள் எங்கேயும் வியாபித்திருக்கக்கூடியவர். கருணை நிரம்பிய நீங்க கமண்டலத்தை ஏந்திரிக்கக்கூடிய பிரம்மா. தீயவரை தண்டிச்சு பக்தர்களை ரட்சிக்கிற வகையில கையில தண்டம் தரிச்ச மகாவிஷ்ணு நீங்க தான். பஸ்ம ருத்ராட்சங்களை தரித்துண்டு சங்கரன் சங்கரனும் நீங்க தான். பக்தர்களுடைய பாவங்களையும் நோய்களையும் தீர்க்கக்கூடிய தயாபரனும் நீங்க தான். யாருடைய கருணையினால இறந்தவர் உயிர் பெற்றாரோ, மலட்டு எருமை பால் கறந்ததோ, தாழ்த்தப்பட்ட இனத்தவன் மேன்மை பெற்றானோ, காய்ந்த கொம்பு துளுத்து மரமானதோ, அத்தகைய தங்களுடைய மேன்மையை எப்படி யாராலே அறிய முடியும் அப்படின்னு பலவிதமாக போற்றினார். ஸ்ரீ குரு அவனுடைய பக்திக்கு மகிழ்ந்து, நீ என்னுடைய பிரியமான பக்தன், உன்னுடைய வம்சத்தவர் எல்லாரும் என்கிட்ட பக்தர்களாக இருப்பாங்க. சங்கமத்துக்கு போய் நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்தை பூஜை பண்ணிட்டு மடத்துக்கு சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ உடனே சாயம் தேவனும் மடத்துக்கு வந்து ஸ்ரீ குருவுக்கு பூஜை பண்ணி பிக்ஷையை கொடுத்தார். சாயம் தேவன் குருக்கு பிக்ஷை எடுத்தார். அதுக்கப்புறமா ஸ்ரீ குரு அவரை தன்னுடைய அருகில் அமர்த்தி கொண்டு அவர் பக்கத்தில் உட்கார சொல்லி, அப்பா நீ இப்போ எங்கே இருக்க, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சௌக்கியமாக இருக்காங்களான்னு நல்லா விசாரிச்சார். ஐயனே, தங்களுடைய அருள்னால குடும்பத்தவர் எல்லாருமே சௌக்கியமாக இருக்கும். தற்சமயம் நாங்கள் எல்லாருமே மேற்கு காஞ்சியில் இருக்கோம். குடும்பத்தில் என்னுடைய மகன்கள் வந்து எங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிறான். அதனால் நான் தங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தங்களை நாடி வந்திருக்கேன். அதனால் நீங்கள் என்னை அனுமதிக்கும்னு சொல்லிட்டு சாயம் தேவன் பணிவோடு கேட்குறார். ஸ்ரீ குரு தான் ஓரிடத்துல இருக் நிரந்தரமாக இருக்க முடியாதவர். அதனாலையும் சில சமயத்தில் காடுகள்லையும் சில சமயத்தில் நகரங்கள்லையும் சுற்றி இருக்கிறதுனால எனக்கு சேவை செய்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. அதனால் நல்லா யோசிச்சுக்கோன்னு சொல்லி ஸ்ரீ குரு சொல்கிறார். சாயம் தேவரும் கருணாமூர்த்தியான ஸ்ரீ குருவை வணங்குபவர்களுக்கு நால் வகையான புருஷார்த்தங்களும் கிடைக்கும். அவரை வணங்கக்கூடிய சிர சிரத்துக்கும், அதாவது தலைக்கும் அவரை நாடி வரக்கூடிய கால்களுக்கும் சேவை புரியக்கூடிய கரங்களுக்கும் எத்தனையோ புண்ணியங்கள் செய்த செய்தவையாக தான் அது இருக்கணும். அதனால் சரணமென்று நான் உங்களை நாடி வந்திருக்கேன், என்னை வேண்டான்னு தள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சேவை செய்கிறதுக்கு நான் அனுபவிக்கணும் அனு அனுமதிக்கணும்னு பணிவோடு கேட்குறேன். ஸ்ரீ குருவும் அவனுடைய திருபக்தியை பார்த்துட்டு அப்படியே அனுமதிச்சார். சாயம் தேவன் ஸ்ரீ குருவை சேவை புரிய ஆரம்பித்து மடத்திலே இருந்தார். இப்படி ஒரு மாதம் போச்சு. ஸ்ரீ குரு சாயம் தேவனுடைய பக்தியை சோதிக்கிறதுக்குன்னு நினை சோதிக்கணும்னு நினச்சார். ஒரு நாள் சாயந்தரம் எல்லாரும் சாயந்தர வேளையில் சங்கமத்துக்கு போய் நீராடிட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ஸ்ரீ குருவும் சாயந்தேவனும் மட்டும் அரச மரத்தடியில் உட்காந்தாங்க. மற்ற சீடர்கள் எல்லாரும் மரத்துக்கு போனதுக்கு அப்புறமா ஸ்ரீ குரு திடீர்னு பெருங்காத்துடன் கூடிய மழையை வரவழைச்சார். அப்போது சாயம் தேவன் தன்னுடைய மேலாடையை எடுத்து ஸ்ரீ குருவோட தலைக்கு மேலே விரித்து பிடிச்ச வண்ணம் அப்படியே நின்றுட்டு இருந்தார். பக்தியோட திடமாக ரொம்ப நேரம் இருந்தார். இப்படி ரெண்டு ஜாமங்கள் ஆச்சு. மழை கொஞ்சமாக குறைஞ்சது. குளிர் காற்று பயங்கரமாக இருந்தது. ஸ்ரீ குரு சாயந்தேவனுடைய குளிரினால் தன்னுடைய உடல் நடுங்கிறதாக சொல்லிட்டு மடத்துக்கு போய் கொஞ்சம் நெருப்பு கொண்டு வந்தால் குளிர் காயறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். வரும்போது பக்கங்கள் ரெண்டு பக்கமும் உன் பக்கம் ரெண்டு பக்கத்துலேயும் நீ பார்க்காம நேர் பாதையை மாத்திரம் பார்த்துட்டு வரணும்னு சாயம்தேவன் கிட்ட சொன்னார். சாயம்தேவனும் மின்னல் ஒளியில எப்படியோ ஒரு வழியாக தட்டு தடுமாறி மடத்துக்கு வந்து சேர்ந்தார். ஒரு பாத்திரத்தில் நெருப்பை எடுத்துட்டு கொண்டு எடுத்து திரும்பி வர ஆரம்பிச்சார். அப்படி வரும்போது தன்னை வந்து ஸ்ரீ குரு ரெண்டு பக்கங்களும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாரே, அப்படி என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பக்கவாட்டில் லேசாக பார்வையை திருப்பி பார்த்தார். அவருக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு தலை பாம்பு நாகம் வந்து படம் எடுத்துட்டு வருது. இந்த பக்கம் பார்த்தா அதே மாதிரி இன்னொரு பாம்பு. இதை பார்த்த உடனே அவருக்கு விடவெடுத்து போச்சு. பயத்தில் ஓட்டமாக ஓடி ஸ்ரீ குரு இருக்கிற இடத்த நாடி வரும்போது தொலைவில் இருந்து பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது ஸ்ரீ குரு இருக்கிற இடத்துல நிறைய விளக்குகள் இருக்குது. ஒளியோடு கூடிய அந்த இடத்துல வேத சத்தமும் கேட்குறது, வேத கானமும் சத்தமும் கேட்குறது. யார் அங்கே இருக்கான்னு சொல்லி வேக வேகமாக ஓடி வரும்போது அவர் பக்கத்தில் வர வர அந்த ஒளியெல்லாம் அடங்கி போயிடுது, வெளிச்சமும் போயிடுது. இப்படி பக்கத்தில் வந்து எல்லாமே மறைஞ்சு போனதை இவர் பார்க்குறார். அந்த இடத்துல ஸ்ரீ குரு மட்டுமே இருக்கிறத பார்க்குறார். மேகங்கள் கலைஞ்சு வானம் நிர்மலமாக இருந்தது. சாயம்தேவன் நெருப்பை மூட்டி ஸ்ரீ குருவோட முன்னாடி நடுங்கியபடி நின்றுட்டு இருந்தார். அவரோட வந்த நாகங்கள் ஸ்ரீ குருவை வணங்கிட்டு போகிறதையும் பார்த்தார். ஸ்ரீ குரு சாயம்தேவ கிட்ட, பயப்படாத, உன்னோட பாதுகாப்புக்காக தான் அந்த நாகங்களை நான் அனுப்பிச்சி வச்சேன். குரு சேவை ரொம்ப கடினமானது, அதனால நல்லா யோசிச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்கு முற்படணும். கலியுடைய பிரபாவத்தினால இந்திரிய ஆசைகளும் அவதூறுகளும் வரலாம். அதனால் மனதை திடப்படுத்திட்டு ஒரே நோக்கத்தோட குரு சேவை செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீ குருவை வணங்கி சாயம் தேவன், ஐயனே, எனக்கு ஒரு பக்தி திடமாக ஆகிறதுக்கு குரு பக்தியுடைய மேன்மையை பற்றி மேற் மேற்கொண்டு நீங்கள் சொல்லணும். கேட்டோடனே ஸ்ரீ குருவும் சொல்ல ஆரம்பிச்சார். முன்பு பார்வதி தேவிக்கு ஈசன் கூறிய குரு பக்தி மேன்மையை பற்றி சொல்கிறேன். ஜபதபங்கள் அனுஷ்டானங்கள் நீண்ட நாட்கள் செய்ததுனால பலன் தரும். யக்ஞாதி தானங்கள் கூட ஒரு வேளையில் பயனற்று கூட போகலாம். ஆனால் குரு பக்தி பலன் நிச்சயமாக கிடைக்கும். குரு பக்தி உள்ளவனுக்கு யக்ஞம், தானம், ஜபம் இது எல்லாத்துடைய பலனும் கிடைக்கும். அதனால் ஒருமுகப்படுத்தப்பட்ட பண மனதோட திடமாக குருவை முழுமையாக நம்பி இதை ப பக்தியை பண்ணணும். இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையையும் சொல்கிறேன். முன்பு ஒரு சமயம் பிரம்மாவுக்கு த்விஷ்டா அப்படின்னு ஒரு அறிவாளியான மகன் பிறந்தான். அவனுக்கு இளம் வயசுலேயே உபநயம் செஞ்சு செஞ்சு வச்சு வேதங்கள் கற்ப கற்கிறதுக்காக ஒரு குரு கிட்ட அனுப்பிச்சு வச்சார். சிறுவனும் குரு கிட்ட மிக்க அன்போடு அன்பு கொண்டவனாக இருந்தான். அவனுக்கு சேவைகள் எல்லாமே செஞ்சான். அப்போ ஒரு நாள் பெருங்காத்தனக்கூடிய மழை பொழிஞ்சுது. அப்போ மழையினால் கூரை ஒழுகி குடிலுக்குள்ளே தண்ணி வந்துடுது. அப்போ அந்த சிறுவனை கூப்பிட்டு இந்த குரு சொல்கிறார், மகனே, இந்த குடில் ரொம்பவும் சிதலம் அடைஞ்சிருது. காற்று மழை நெருப்புனால பாழடையாத எல்லா வசதிகளோட கூடிய ஒரு குடிலை நீ கட்டித்தரணும் அப்படின்னு சொன்னார். குரு பத்னியோ தனக்கு பல புள்ளிகள் வச்ச செயற்கை நூலாலாகாத ரவிக்கை வேண்டும்னு சொன்னான். குருவனுடைய மகன் சொன்னான், ஈரமாகாததுமான சேராகாததுமான நீரின் மேலே நடக்க உதவக்கூடியதுமான நினைத்த இடத்திற்கு தன்னை அழைத்து செல்லக்கூடிய தனக்கு சரியாக பொருந்தக்கூடிய ஒரு காலணி வேணும்னு சொன்னான். குருவுடைய சின்ன மகளோ தனக்கு விளையாட உயிருள்ள பொம்மைகள் வேணும், ஒரே தூணுலான விளையாட்டு வீடும் எனக்கு வேணும், சமைச்ச உடனே சூடு விட சூடு ஆறாத சூடு ஆறாத எண்ணெய் பிசுக்கு ஒட்டாத சமையல் பாத்திரங்களும் எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதோட காதுகளுக்கு தந்த தந்தத்தினால ஆன, அதாவது யானை தந்தத்தினால ஆன அழகிய தோடுகள் வேணும்னு கேட்டான். இதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதுக்கு அந்த சிறுவன் புறப்பட்டு போனான். வழியை காட்டுப்பாதை நடக்கிறதுக்கு ஆரம்பித்தான். ஆனால் எங்கே போகிறது, யாரை கேட்குறது? இவனுக்கு குருவை தவிர யாரையுமே தெரியாது. சரணடைய அவருடைய பாதங்களை தவிர அது வேறு எதுவுமே இவனுக்கு கதி கிடையாது. இப்படி யோசிச்சுட்டே நடந்து போயின்னு இருக்கான். அப்போ அவர் முன்னாடி, அந்த பையன் முன்னாடி ஒரு அவதூத்தர் வந்தார். அவர் சிறுவனை பார்த்து, அப்பா நீ ஏன் இப்போ எங்கே போகிற, ஏன் ஒரே கவலையோடு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படி ஒருத்தர் வந்து கேட்ட உடனே இவனுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அவர் முன்னாடி விழுந்து வணங்கிட்டு தன்னுடைய குரு, குரு பத்தினி, குருவுடைய பொண்ணு பையன் எல்லாரும் கேட்டது எல்லாத்தையும் அவர்கிட்ட தெரிவிக்கிறார். இதை எல்லாத்தையும் வாங்கணும், எனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கணும், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கன்னு சொல்லி பணிஞ்சு கேட்டார். உடனே சிறுவனை பார்த்து இவர் சொன்னார், அப்பனே, கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஸ்வேஸ்வரன் காசியில் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? பிரம்மாதி தேவர்களும் இவர் இவரை வேண்டி விரும்பி எல்லா வரத்தையும் அவங்க வாங்கிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ப ஒரு வாய் பால் கேட்ட உபமன்யுக்கு பாற்கடலையே கொடுத்த கருணாமூர்த்தி தான் இந்த விஸ்வேஸ்வரர். அப்படி இருக்கும்போது அவரை வணங்கி அவர் வேணுங்கிறத நீ பெற்றுக்கோ அப்படின்னு சொல்றார். சிறுவனும் காசிங்கிறது எங்கே இருக்குது, பூமியிலையா சொர்க்கத்தில் அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா குரு சேவையை தவிர வேறு எதையுமே நான் தெரிஞ்சுக்கல அப்படின்னு, எப்படி காசிக்கு போகணும் எங்கே போகணும்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே நீங்களே எனக்கு காசிக்கு எப்படி போகணும், அங்கே போய் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். அப்படி சொன்ன உடனே அந்த மகானும் தானே அவனை காசிக்கு அழைச்சின்னு போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே தன்னுடைய லீலை லீலையினால் ஒரு நொடியில் அவனை காசிக்கு அழைச்சின்னு போயிட்டார். இந்த சிறுவன் தன் குரு குடும்பம் கேட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரா இல்லையாங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி.